நந்தவனபுரோன்ற கிராமத்தில் ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அக்கா வெண்ணிலா காலையில எந்திரிச்சு வீட்டு வேலைகளை எல்லாத்தையும் செஞ்சுட்டு தங்கச்சியை எழுப்பி அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் ஹாசினியும் காலேஜ்க்கு போவாங்க. ஒரு நாள் காலையிலே அக்கா வெண்ணிலா எந்திரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்த தங்கச்சி ஹாசினி, அப்பப்பா அக்கா, எதுக்குக்கா இப்போ காலையிலே சீக்கிரமாக எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்குற? அதான் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்க்க அம்மா தான் இருக்காங்களே, இன்னைக்கு ஒரு நாளாவது தூங்கி லேட்டாக எந்திரிக்கலாம்ல அப்படின்னு ஹாசினி சொன்னதுக்கு வெண்ணிலா, ஹாசினி அம்மா இருக்காங்க, எல்லா வேலையும் செய்வாங்க தான், ஆனால் அவங்களும் பாவம், அவங்களுக்கும் வயசாகிட்டே போதில் எவ்வளோ வேலை தான் அவங்க செய்வாங்க, கொஞ்சமாவது நம்ம வேலை செஞ்சாதான் அவங்க ஓய்வு எடுக்க முடியும். அப்படி வெண்ணிலா அவங்க அம்மாவுக்கு உதவி செய்யணும், அவங்க அம்மா பாவம் வயசாகுதுன்னு தங்கச்சிக்கு எடுத்து சொன்னா. அதை புரிஞ்சுக்கிட்ட ஹாசினி, நீ சொல்கிறதும் கரெக்டு தான்க்கா, நான் கூட இவ்வளோ நாள் யோசிச்சு பார்க்கவே இல்லை, அதான் அம்மா இருக்காங்கல்ல எல்லா வேலையும் பார்த்துப்பாங்கன்னு நினச்சிட்டேன். ஆமாம், நீ சொல்கிற மாதிரி அவங்களுக்கு வயசாகுது, நாளையிலேருந்து என்னையும் காலையில எழுப்பி விடு, நானும் உங்கள் ரெண்டு பேருக்கும் உதவி செய்கிறேன்க்கா அப்படின்னு சொன்னா தங்கச்சி ஹாசினி. அன்னையிலேருந்து ஹாசினி கூட காலையிலே எந்திரிச்சு அக்காக்கும் அம்மாக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் கிளம்பி காலேஜுக்கு போவாங்க. ஒரு நாளைக்கு அக்கா தங்கச்சியோட அம்மாவான யசோதா அம்மா ஹாசினியும் வெண்ணிலாவையும் கூப்பிட்டு இப்படி சொன்னாங்க. அம்மாடி, இன்னும் கொஞ்ச நாள்ல பண்டிகை வரப்போதில், இந்தாங்க இந்த காசை வாங்கிக்கிட்டு போய் பிடிச்சதை வாங்கிக்கோங்க. வெண்ணிலா, நீ பெரியவன்றதுனால ஹாசினிக்கு பக்கத்துலேயே இருந்து எல்லாத்தையும் வாங்கி கொடு அப்படின்னு யசோதா அம்மா சொன்னதும் வெண்ணிலாவும் ஹாசினியும் சரின்னு சொன்னாங்க. வெண்ணிலா ஹாசினியை பக்கத்தில் இருக்க துணி கடைக்கு கூட்டிட்டு போனா. ஹாசினி, உனக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் வேணுமோ பார்த்துக்கோ. ஆ சரிக்கா. அப்படி ரெண்டு பேரும் துணி கடையில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணிகளை பார்த்துட்டு இருந்தாங்க. வெண்ணிலா அழகான ஒரு ட்ரெஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்தா. ஆனால் ஹாசினி ஜீன்ஸ் பேண்ட் டாப் எல்லாம் பார்த்து அது மேலே ஆசைப்பட்டு, அக்கா நான் இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிறேன் அப்படி ஹாசினி அவ எடுத்த ஜீன்ஸ் பேண்ட்டையும் டிஷர்ட்டையும் காட்டினா. அதை பார்த்த வெண்ணிலா, ஏய் ஹாசினி, என்ன ட்ரெஸ் இது? சி, நல்லாவே இல்லை. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நம்ம போடவே கூடாது. இப்படி போடுறவங்க எல்லாம் நம்ம ஊரில் தப்பாக பேசுவாங்க, அதனால வேண்டாம். அப்படி ஹாசினி செலக்ட் பண்ண ட்ரெஸ்ஸை வேண்டான்னு சொல்லிட்டு வெண்ணிலாவே ஹாசினிக்காக அழகான ஒரு ட்ரெஸ் ஒன்று செலக்ட் பண்ணா. இப்படி எல்லா விஷயத்துலேயும் என்ன மாதிரி சாப்பாடு சமைக்கணும், எப்படி எல்லாம் நடந்துக்கிட்டோன்னு வெண்ணிலாவை பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டா ஹாசினி. ஒரு நாளைக்கு ஹாசினி வெண்ணிலாவும் காலேஜ்க்கு போகும்போது, அக்கா அக்கா, இன்னைக்கு நம்ம நூடுல்ஸ் சாப்பிட்லாமா? தினமும் இந்த சாதம் பருப்பெல்லாம் சாப்பிட்டு போர் அடிக்குது. சேச்சே, அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிடவே கூடாது. நூடுல்ஸ்லாம் ஜங்க் ஃபுட், அதெல்லாம் சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியமே பாழாயிடும். அப்படியாக்கா? ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தினமும் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க தெரியுமா, எனக்கும் ஆசையாக இருந்துச்சேன்னு கேட்டேன். ஹாசினி, அந்த மாதிரி பொண்ணுங்களோடலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பையே கட் பண்ணு, அப்போ தான் உருப்பிட முடியும். சரிக்கா.
இப்படி வெண்ணிலா ஹாசினிக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கமாக சொல்லி கொடுத்தா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அக்கா வெண்ணிலாவோட படிப்பு முடிஞ்சுது. வேலைக்கு அவ பட்டணத்துக்கு போகணும். அம்மா, நான் பட்டணத்துக்கு போகலம்மா, இங்கேயே இருந்து இங்கேயே ஏதாவது வேலை பார்க்குறேம்மா. அப்படி பட்டணத்துக்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தா வெண்ணிலா. அப்போ யசோதா அம்மா அவளுக்கு அறிவுரை கூறினாங்க. வெண்ணிலா, ஒரேடியா முடியாதுன்னு சொல்லாத, 2 மாதம் போய் தங்கி பாரு, அங்கே இருக்கிறவங்க வேலை எதுவுமே பிடிக்கலன்னா இங்கே கிளம்பி வா அப்படின்னு சொன்னாங்க யசோதா அம்மா. அதுக்கு ஒத்துக்கிட்ட வெண்ணிலா, சரிம்மா, ஆனால் எனக்கு பிடிக்கலனா உடனே வந்துடுவேன் அப்படி ஒத்துக்கிட்டு பட்டணத்துக்கு கிளம்பி போனா வெண்ணிலா. ஹாசினி மட்டும் அதே ஊரில் இருந்த காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தா. வெண்ணிலா பட்டணத்துக்கு போய் இப்போ 5 மாதம் ஆச்சு. ஒரு நாள் கூட வீட்டுக்கு அவள் வரவே இல்லை. 2 மாசத்துல வந்துடுவேன்னு சொன்னவ 5 மாசமாகியும் வரல. அப்போ யசோதா அம்மா ஹாசினி கிட்ட, ஹாசினி, என்ன உன் அக்கா 2 மாதம் கூட பட்டணத்தில் இருக்க மாட்டேன்னு சொன்னா இப்போ 5 மாதம் ஆகுது. நம்மள நினைக்கிறாளா இல்லையா? நம்மளை மறந்து போயிட்டாளா என்ன? அம்மா, ஏம்மா அப்படியெல்லாம் யோசிக்கிற? அக்காக்கங்க என்ன வேலை இருக்கோ, இல்லை நிறைய வேலை கொடுத்து அவளை டார்ச்சர் பண்ணுறாங்களோ என்னவோ, பாவம். ஏம்மா, நான் அவள் போக மாட்டேன்னு சொல்லும் போது நீ தானே அவளை அனுப்புன, இப்போ நீயே இப்படி பேசினா எப்படி? அப்படி ஹாசினி அக்கா வெண்ணிலாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசினா. அப்பப்பப்பா, நான் உன் அக்காவை எதுவும் சொல்ல, இல்லைன்னா நீ என்கிட்ட சண்டைக்கு வருவியே அப்படி சொல்லிட்டு யசோதா அம்மா அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹாசினி, அட அம்மா சொல்கிறது உண்மைதான், அக்கா பட்டணத்துக்கு போய் 5 மாதம் ஆகுது, அவ எப்படி இருக்கான்னு கூட தெரியல. இந்த வாட்டி பண்டிகைக்கு அவளை இங்கே வர சொல்லணும் அப்படி நினச்சிட்டு தங்கச்சி ஹாசினி அக்காவை பண்டிகைக்கு வீட்டுக்கு வர சொல்லி லெட்டர் எழுதி போட்டா. ஹாசினிக்கு பதில் லெட்டரும் வெண்ணிலா பண்டிகைக்கு வரேன்னுட்டு எழுதி அனுப்புனா. ஹாசினி அந்த லெட்டரை பார்த்து சந்தோஷப்பட்டா. அம்மா பாத்தியாம்மா, அக்கா பண்டிகைக்கு வீட்டுக்கு வராளாம் அப்படி விஷயத்த ஹாசினி சொன்னதும் யசோதா அம்மா சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா ஊருக்கு வந்தா. ஆனால் அவள் பழையபடி இல்லை. ஜீன்ஸு, ஷார்ட் டாப்பு, ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு, கேர்லி ஹேரோட வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்னா. ஹாசினிக்கு வெண்ணிலாவை பார்த்தா அடையாளமே தெரியல. அக்கா இந்த பஸ்ஸில் தானே வரேன்னு சொன்னா, ஆனால் அவ இன்னும் காணுமே, என்ன ஆச்சோ அப்படின்னு ஹாசினி வெண்ணிலாக்காக காத்துக்கிட்டே இருந்தா. ஆனால் பக்கத்தில் இருந்த வெண்ணிலாவை அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியல அவளுக்கு. வெண்ணிலா இன்னும் வரலன்னுட்டு நினச்சிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்த்து, சிச்சி, என்ன ட்ரெஸ் அந்த பொண்ணு போட்டிருக்கா, இந்த மாதிரி பொண்ணுங்களெல்லாம் எங்கள் அக்கா பார்த்தானா இவளுக்கு கிளாஸே எடுப்பா அப்படின்னு ஹாசினி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது வெண்ணிலா ஹாசினியை பார்த்து அவகிட்ட வந்து, ஹே ஹாசினி, எவ்வளோ நேரம் ஆச்சு நீ வந்து? அப்படி கூலிங் கிளாஸை கழட்டி ஹாசினி கிட்ட பேசினா வெண்ணிலா. இது வரைக்கும் அக்காவை தான் திட்டிட்டு இருக்கோன்னு தெரியாம திட்டிட்டு இருந்த ஹாசினிக்கு வியப்பா இருந்தது. அக்கா, இது நீயா? என்னக்கா ட்ரெஸ் இது, என்ன ஹேர் ஸ்டைல் இது அப்படின்னு ஹாசினி கேட்டதும் வெண்ணிலா சிரிச்சுக்கிட்டே, ஓ நோ, இதெல்லாம் ஃபேஷன் ஹாசினி, இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, வா வீட்டுக்கு போகலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் நடந்து வீட்டுக்கு போனாங்க. போகிற வழியெல்லாம் அக்கம் பக்கம் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்த வெண்ணிலா, என்ன ஹாசினி, நம்ம ஊர் இன்னும் மாறலையா? மக்களும் மாறாமல் அப்படியே இருக்காங்க. வெளி ஊர்லலாம் எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்காங்க தெரியுமா எல்லாரும், ஆனால் நீங்கள் எல்லாரும் இப்படியே இருக்கீங்களே மாறாமல் அப்படின்னு வெண்ணிலா பேசுகிறத கேட்டுட்டு இருந்த ஹாசினிக்கு இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது. அக்கா, நீ பட்டணத்துக்கு போய் 5 மாதம்தான் ஆகுது, 5 வருஷம் இல்லை எல்லாமே மாறி போகிறதுக்கு. ஆனால் நீ தான் ரொம்ப மாறிட்டக்கா. வாட், நான் மாறி போயிட்டேனா? நோ நோ, நான் மாறவே இல்லை, நான் அப்படியே தான் இருக்கேன். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. யசோதா அம்மா வெண்ணிலாவை பார்த்து வாயடிச்சு போய் நின்னாங்க. இது நம்ம வெண்ணிலா தானான்னுட்டு நினச்சாங்க. அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன மாம், என்னை அப்படி பார்க்குறீங்க? நான் தான் வெண்ணிலா. என்னது, நீயா எங்க வெண்ணிலா? பட்டணத்துக்கு போக மாட்டேன்னு அடப்பிடிச்ச வெண்ணிலாவா இது? அம்மா, அதெல்லாம் நான் அப்போ சொன்னேம்மா, இப்போ இல்லை. உன்னை பார்க்கும் போதே எல்லாம் தெரியுது வெண்ணிலா. அப்படி அம்மாவும் பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கும் போது ஹாசினி அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இப்படி சொன்னா. அக்கா, முதல்ல போய் நீ ஃப்ரெஷ் ஆயிட்டு வாக்கா அப்படின்னு சொன்னா ஹாசினி. அதுக்கப்புறம் வெண்ணிலா அவ தங்கச்சி ஹாசினிக்காக வாங்கிட்டு வந்த ஜுவல்லரி, அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் காமிச்சா. ஹாசினி, இந்தா இந்த லிப்ஸ்டிக் உனக்கு தான் வாங்கினேன். அதுக்கப்புறமா இது கையில் போட்டுக்கிற மோதிரம், இது வந்து தலையை ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக ஆக்கும். உன் செப்பல் கூட நல்லாவே இல்லை பார்த்தேன், இந்த செப்பலை வாங்கி போட்டுக்கோ. அப்படி வெண்ணிலா ஹாசினிக்காக வாங்கிட்டு வந்த பெரிய ஹீல்ஸை காட்டினா. அதை பார்த்த ஹாசினி, அக்கா என்னக்கா இது செப்பலா, இதை போட்டுக்கிட்டு எப்படி நடப்பாங்க அப்படின்னு ஹாசினி கேட்டோன்னே வெண்ணிலா அந்த ஹீல்ஸை போட்டு எப்படி நடக்கணும்னு அவளுக்கு நடந்து காமிச்சா. இதோ ஹாசினி, இப்படி தான் நடக்கணும். சரி இதை விடு, உனக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேனே அதை பாரு. அப்படி சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வெண்ணிலா ஹாசினி கிட்ட காட்டினா. என்னக்கா இது, குழந்தைங்க ட்ரெஸ்ஸை போய் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்க? அப்படி ஹாசினி ரொம்ப அப்பாவியா கேட்கவும் வெண்ணிலா சிரிச்சுக்கிட்டே, ஹாசினி இது சின்ன குழந்தைங்க ட்ரெஸ் இல்லை, இதெல்லாம் போட்டால் நீயும் என்ன மாதிரி ஸ்டைலாக இருப்ப. அப்படி ரொம்ப ஸ்டைலிஷாக பேசுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு சொன்னா வெண்ணிலா. அக்கா இப்படி மாறி போனது நினச்சி ஆச்சரியப்பட்டா தங்கச்சி ஹாசினி. அந்த ஊரில் இருக்க வரைக்கும் பீஸா, பர்கர் இதெல்லாம் எப்படி செய்யணும்னுட்டு செஞ்சு ரொம்ப சீன் போட்டுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. பெரிய பங்களால பெட் மேலே எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருந்தா ஹாசினி. ஹாசினி முன்னாடி ஒருத்தர் பெட் காஃபியோட நின்றுட்டு இருந்தாரு. இன்னொருத்தவங்க டூத் பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷோடையும் நின்றுட்டு இருந்தாங்க. இன்னொருத்தவங்க ட்ரெஸ்ஸோட நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் அவகிட்ட வேலை செய்கிறவங்க. வெரி குட், வேலை செய்கிறவங்கன்னா இப்படி தான் இருக்கணும். ஒருத்தர் டூத் பேஸ்ட், ஒருத்தர் ப்ரஷ்ஷு, ஒருத்தர் பெட் காஃபி, ஒருத்தர் ட்ரெஸ்ஸுன்னு சூப்பராக கலக்குறீங்க வேலையில். அப்படி தன்னோட மண் வீட்டில் பெட்டில் படுத்துக்கிட்டு இருந்தா ஹாசினி. அப்போ தான் அவளோட அக்கா வெண்ணிலா அங்கே வந்தா. ஹாசினி பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருந்தா. ஹாசினி முழிச்சு பார்க்கவும் மண் வீடும் ஓட்ட ஃபேனும் தான் இருந்தது. பக்கத்தில் அக்கா வெண்ணிலா இருந்தா.
ஹாசினி, கொஞ்சம் பகல் கனவை காண்றதெல்லாம் விட்டுட்டு எந்திரிக்கிறியா? வேலை நிறைய இருக்கு. நீ எந்திரிச்சனா ராத்திரிக்கு ரொட்டி செய்யறதுக்கு போய் மாவு வாங்கிட்டு வரலாம். ஓ நோ, எப்போ பார்த்தாலும் ரொட்டின்னுட்டு ஏழ்மையாகவே பேசிக்கிட்டு இருக்க. ரிச்சா வாழலைனாலும் கனவாத ரிச்சா காணலாம்லக்கா. அப்படியெல்லாம் பேசாத ஹாசினி. இப்போ அட்வைஸ்லாம் பண்ணாதக்கா, எனக்கு பயங்கரமாக கோவம் வரும். இப்போ என் கூட வர போறியா இல்லையா, முதல்ல அதை சொல்லு. நான் வரலக்கா, நீ போ. அப்படி ஹாசினி சொன்னோன்னே வெண்ணிலா வெளியே வந்தா. அந்த சமயம்தான் வெண்ணிலாக்கு நல்லா தெரிஞ்ச ராகவையா மாஸ்டர் அங்கே வந்தாரு. மாஸ்டரை பார்த்ததும் வெண்ணிலா அவர்கிட்ட வந்து, வாங்க சார் வாங்க.
வெண்ணிலா, கொஞ்சம் ஹாசினிய சீக்கிரமா கூப்பிடுமா. ஒரு நல்ல செய்தி சொல்லிட்டு போலான்னு உங்க வீட்டுக்கு வந்தேன். அவளை கூப்பிடு.
ஹாசினி, ஹாசினி, மாஸ்டர் வந்திருக்காரு பாரு. உன்கிட்ட ஏதோ நல்ல செய்தி சொல்ல வந்திருக்காரா. சீக்கிரம் வெளியே வா Hasini. Good morning sir.
நல்லா இருக்கியாமா ஹாசினி?
I'm fine master. அந்த நல்ல செய்தி என்னன்னு கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்க.
உன்னை பொண்ணு பாக்கறதுக்காக சுதீர்னு ஒரு பணக்கார வீட்டு பையன் வருவாமா. நானும் சுஜாதாவும் ரெடியாகி அவன் கூடயே வரோம். உங்களுக்கு துணையாவும் இருக்கும்ல. நல்ல பெரிய இடத்து பையன். அவங்க அப்பா என் மேல இருக்க நம்பிக்கையில தான் அவனை இங்க கூட்டிட்டு வராரு.
அப்படி சொல்லிட்டு ராகவையா மாஸ்டர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. கோட் சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்த சுதீர் கொஞ்சம் பதட்டமாவே பார்க்ல நடந்து போயிட்டு இருந்தான். அவன்கிட்ட வேலை செய்யற டிரைவர் ஃபோனை எடுத்துக்கிட்டு சுதீர் கிட்ட வந்தான். கிரணுக்கு கூட ஏறக்குறையா 30 வயசு இருக்கும் சுதீர் மாதிரி.
சார், உங்களுக்கு போன் வந்திருக்கு. கிரண், நீ என்ன சார்லாம் கூப்பிட வேண்டாம், அண்ணான்னு கூப்பிடு, இல்ல பிரதர்னு கூப்பிடு. சார், அந்த மாதிரி கண்டிப்பா கூப்பிடுறேன் சார். ஆனா நீங்களும் நானும் தனியா இருக்கும் போது அண்ணா பிரதர்னு கூப்பிடுறேன். வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் உங்க டிரைவர், நீங்க ஏன் சார்? கிரண், என் அப்பா தான் எனக்கு கால் பண்ணிருக்காரு. டேடி எப்பயும் இப்படிதான், வீட்டுல இருந்தா கல்யாணம் பண்ணிக்கோன்னு டார்ச்சர் பண்ணுவாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் அதே டாபிக்க தான் பேசுறாரு தெரியுமா? பெரியவங்க இல்ல சார், அப்படிதான் இருப்பாங்க. நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கோங்க சார். சரி கிரண், நீ சொல்றேன்னுட்டு நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா நான் சொல்றதையும் நீ கேப்பேன்னு எனக்கு வாக்கு கொடு. அது என்ன சார் வாக்கெல்லாம் கொடுக்க சொல்லிட்டீங்க? நீங்க கேட்டு நான் ஏதாவது இல்லைன்னு இருக்கேன்னா நீங்க என்ன சொன்னாலும் செய்வேன். எனக்கு ஆர்டர் போடுங்க. கிரண், நான் ரிச்சா வாழ்ந்து வாழ்ந்து எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. ரிச் சுதீர் போர் அடிக்கிறான். கொஞ்ச நாள் நான் உன்ன மாதிரி யதார்த்தமா வாழணும்னு ஆசைப்படுறேன். சார், அது ரொம்ப தப்பு சார். கோடி கணக்குல சொத்து இருக்க நீங்க எங்க, உங்ககிட்ட வேலை செய்யற டிரைவர் நான் எங்க சார்? அதெல்லாம் எனக்கு தெரியாத கிரண். ஒரு நாளைக்கு நான் வந்து டிரைவர் கிரணா இருக்கணும், நீ ரிச் சுதரா வாழணும். இது என்னோட ஆர்டர். ஐயோ சார், இந்த விஷயம் மட்டும் அமெரிக்கால இருக்க உங்க அப்பாக்கு தெரிஞ்சதுன்னா என்னோட போட்டோக்கு நீங்க மாலை தான் போடணும். அந்த மாதிரி எந்த நிலைமையும் உனக்கு வராது. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் கிரண், பயப்படாத.
அப்படி சுதீர் ரொம்ப கட்டாயப்படுத்தவோ கிரணும் ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் சுதீரும் கிரணும் கார்ல அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ராகவையா மாஸ்டர் அவங்க வீட்டில் சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. என்னங்க, அந்த அக்கா தங்கச்சிங்க கிட்ட கல்யாண விஷயத்தை பத்தி சொன்னீங்கல்ல?
சொல்லாம எப்படி இருப்பேன் சுஜாதா? ஆனா பெரிய பணக்காரங்கன்னு சொன்னோன்னே அந்த சின்ன பொண்ணுதான் நான் பணக்காரங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி கொஞ்சம் அடமா இருந்தா. அந்த பொண்ணு மட்டும் தான் கொஞ்சம் பிடிவாதமா இருக்கு. அதுதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
விடுங்கங்க, வெண்ணிலா ஏதாவது சொல்லி சமாளிச்சுப்பா. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது ராகவையாவோட ஃபோன் அடிச்சது.
நமஸ்காரம் மாஸ்டர், நான் தான் சுதர்ஷனோட பையன் சுதீர் பேசுறேன். உங்ககிட்ட பேசலான்னு கால் பண்ணேன். சொல்லுங்கப்பா, சொல்லு. நாளைக்கு வந்துருங்கப்பா பொண்ணு பாக்குறதுக்கு. சரிங்க சார், நான் கண்டிப்பா வந்துடுறேன். அப்பா இடத்துல இப்ப நீங்க தான் இருக்கீங்க. ஏன்னா அப்பா ஊர்ல இருக்காரு. கல்யாணத்துக்கு நேரடியா அப்பா வரேன்னுட்டு சொல்லிட்டாரு. தம்பி, அப்பா அதெல்லாம் நேத்தி ராத்திரியே என்கிட்ட போன்ல சொல்லிட்டாருப்பா. நீங்க நாளைக்கு வந்துருங்க, பொண்ணு பாக்குற ஏற்பாடெல்லாம் நான் பண்ணிடுறேன். சரிங்க சார், நான் வந்துடுறேன்.
அப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சான் சுதீர். அடுத்த நாளைக்கு வெண்ணிலா ஹாசினி ரொம்ப அழகா ரெடி ஆகி வீட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளையா வந்து கிரண் உட்காந்தான். கிரணுக்கு ஹாசினியை பிடிச்சிருந்தது, ஹாசினிக்கு கிரணை பிடிச்சிருந்தது. அதே மாதிரி சுதீர்க்கும் வெண்ணிலாக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருந்தது. இப்படி கிரணுக்கும் ஹாசினிக்கும் சுதீர்க்கும் வெண்ணிலாக்கும் பெரியவங்களால கல்யாணம் நடந்துச்சு. புதுசாக கல்யாணம் ஆனவங்கள எல்லாரும் வாழ்த்திட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. பணக்கார வீட்டுக்கு மருமகளா வந்த ஹாசினி அவளோட அக்கா டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு ஏகத்தாளமா பேசினா. ஏய் வெண்ணிலா, ஹாசினி, நான் உன் அக்கான்றதே மறந்து போயிட்டியா நீ? இங்க பாரு, அதெல்லாம் நம்மளோட வீட்டில். இங்க நான் பணக்கார வீட்டு மருமக பொண்டாட்டி, நீ என்னோட டிரைவரோட பொண்டாட்டி. அதனால எனக்கு எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். அதனால இப்ப என்ன, நான் உன் கையை அமுக்கி விடணுமா? ஆ இல்லை, என் காலை அமுக்கி விடணும். இங்க பாரு, ஒழுங்கா வேலை செய்ய. ஒழுங்கா வேலை செய்யலைன்னா உன்னை வேலையிலேருந்தே எடுத்துருவேன். அப்படி ஹாசினி வெண்ணிலாவை ஏதாவது சொல்லி காயப்படுத்திக்கிட்டே இருந்தா. இதை பார்த்த சுதீரும் கிரணும் உண்மையை சொல்லிடலான்னுட்டு நினைச்சாங்க. ஆனா சுதீர் தான் வேணான்னுட்டு சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு நாளைக்கு கிரண் ஹாசினி கிட்ட,
ஹாசினி, எதுக்கும் அக்கா வெண்ணிலாவை இப்படி காயப்படுத்திக்கிட்டே இருக்க? அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தானே, அவங்களும் இந்த வீட்டுல தானே இருக்காங்க. ஏன் அவங்கள இப்படி எல்லாம் நடத்துற?
என்னங்க, அதெல்லாம் என் வீட்டில் மட்டும்தான் அவ எனக்கு அக்கா. இங்க அவ நம்ம கிட்ட வேலை செய்யற பொண்ணு, நம்ம டிரைவரோட பொண்டாட்டி. அப்படிதான் அவளை நடத்தணும். டிரைவர் கிட்ட கூட பார்த்து நடந்துக்கோங்க, இல்லைன்னா தலைமையில உட்காருவாங்க. ஹாசினி அப்படி திமிரா பேசவும் கிரண் அங்கிருந்து அமைதியா போயிட்டாரு. இப்படி நாளுக்கு நாள் ஹாசினியோட பணக்கார திமிருத்தனம் அதிகமாயிட்டே இருந்தது. ஒரு நாளைக்கு உடம்பு சரியில்லாம வெண்ணிலா படுத்துக்கிட்டு இருந்தபோது ஹாசினி அவளை டமால்னு தள்ளி விட்டுட்டா. அவ்வளோதான், வெண்ணிலா கீழே விழுந்துட்டா. அவளை பார்த்து கூட கருணையே இல்லை ஹாசினிக்கு. அப்ப கூட அவகிட்ட திமிராதான் பேசினா ஹாசினி. ஏய், வேலை எதுவும் செய்யாம தூங்கிட்டு இருக்க? அப்படி அப்படியே இருக்க எல்லா வேலையும் இப்படியா தூங்கி ரெஸ்ட் எடுப்ப?
ரொம்ப ஜுரமா இருக்கு ஹாசினி, மூச்சு கூட சரியா விட முடியல. இன்னைக்கு என்னால் வேலை செய்ய முடியாது, நீயே பார்த்துக்கோ, இல்லைன்னா வேற யாராவது வச்சு பார்த்துக்கோ. அவ்வளோதான், ஹாசினிக்கு பயங்கரமாக கோவம் வந்து வெண்ணிலாவை அடி அடி நடிச்சிட்டா. வெண்ணிலா உடம்பு முழுக்க காயமாக இருந்தது. அதை பார்த்து பாவப்பட்டாங்க சுதீரும் கிரணும். அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக வெண்ணிலா ஒரு ஓரத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா. அப்ப சுதீர் வெண்ணிலா கிட்ட வந்து இப்படி சொன்னாரு.
வெண்ணிலா, நம்ம இங்கிருந்து வேற எங்கேயாவது போயிடலாம் வெண்ணிலா.
என்னது வெளியே போகணுமா? எதுக்குங்க நம்ம போகணும்? நம்ம எந்த தப்புமே பண்ணலையே, நம்ம இங்கேயே இருக்கலாங்க. மனுஷங்க ஒவ்வொரு சூழ்நிலையில ஒவ்வொரு மாதிரி நடந்துப்பாங்க, கண்டிப்பா மாறுவாங்கங்க. ஹாசினி மாறுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு
உன்னோட நல்ல மனசுக்காக நான் தலை வணங்குறேன். எல்லா ஜென்மத்திலயும் நீதான் என் மனைவியா வரணும் வெண்ணிலா
அப்படின்னு பேசினாரு சுதீர். அடுத்த நாளைக்கு சுதீர் பழையபடி ஓனர் ஆனாரு. கிரண் பழையபடி டிரைவர் வேலைக்கே இருந்தான். அதை பார்த்த வெண்ணிலாவும் ஹாசினியும் ஷாக் ஆனாங்க. என்னங்க என்னங்க நடக்குதுங்க, ஒன்றும் புரியலையே.
வெண்ணிலா, நான் தான் அந்த ரிச் சுதீர். எனக்கு ரிச்சா வாழ்ந்து வாழ்ந்து ரொம்ப போர் அடிச்சு போடுச்சு. அதான் அவன் என் டிரைவர் கிரண். அவன்கிட்ட கொஞ்ச நாட்களுக்கு நான் டிரைவரா நடிக்கிறேன், நீ ரிச் சுதீரா நடின்னுட்டு நான் தான் அவன்கிட்ட சொன்னேன். இப்ப அந்த சேலஞ்ச் முடிஞ்சிருச்சு.
சுதீர் அப்படி சொன்னோன்னே வெண்ணிலா சந்தோஷப்பட்டா. ஹாசினி அதை கேட்டு அழ ஆரம்பிச்சா. அக்கா, என்னை மன்னிச்சிருக்கா. பணக்காரின்ற திமிரில் உன்னை என்னெல்லாம் நான் பாடுபடுத்த, உன்னை அடிச்ச, உதச்ச, காயப்படுத்தின, என்னை மன்னிச்சிருக்கா, சாரிக்கா. ஹாசினி, எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை, கோவமும் வராது. நான் வளர்த்த என் தங்கச்சி மேலே நான் எப்படி கோவப்படுவேன் ஹாசினி? என் கணவர் சொன்ன மாதிரி உன்னோட மனசு தங்கம்க்கா, அதை நான் இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். நானும் கிரணும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறோம்க்கா. வெளியெல்லாம் போகக்கூடாது, உன் தப்பை உணர்ந்துட்டல, எல்லாரும் சேர்ந்து இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு வெண்ணிலா சொன்னோன்னா ஹாசினி ஒத்துக்கிட்டா. அன்னிலிருந்து ஹாசினி திருந்தி நல்லவளா வாழ்ந்தா.